கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த புதிய நாளுக்காய் நான் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். தேவனுடைய கர்த்தருடைய கரம் நம்ம மேல் வந்து அமரட்டும். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தம் கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, உம்முடைய கரத்தை எங்கள் மேல் வைத்து எங்களை ஆசீர்வதிக்க வாங்க. இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். எடுத்து வாசிப்போம். சங்கீதம் முப்பத்தி நான்கு அதுல பதினேழாம் வசனத்தை கூட வாசிப்போம். சங்கீதம் முப்பத்தி ஏழு பதினேழு. நீதிமான்கள் கூப்பிடும் பொழுது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரங்களுக்கும் நீங்களாக்கி விடுவிக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நீதிமான்கள் கூப்பிடும் பொழுது என்ன பண்றான்? அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்க யாரெல்லாம் இயேசுவை நோக்கி ஆஹ் கூப்பிடுறீங்களோ, ஒருவேளை நீங்க யாரெல்லாம் கூப்பிட்டு பார்த்துருப்பீங்க, அவங்க என்ன பண்ணிருப்பாங்க? கேட்டும் கேட்காம போயிருப்பாங்க. ஆமா, கண்டும் கண்டு காணாம போயிருப்பாங்க. அதை கூப்பிட்டு சில பேர் என்ன பண்ணுவாங்க, பதில் சொல்லாம போயிருப்பாங்க. சில போன் பேச அலோ அலோன்னு சொல்லியிருப்போம். சில என்ன பண்ணுவாங்க, போன் எடுத்து வச்சிருப்பாங்க, பேச மாட்டாங்க. ஆனாலும் யார் உங்களை கூப்பிட்டு உங்க வார்த்தைக்கு செவி கொடுக்க போனா அதை பத்தி என்ன பண்ணாங்க, அதை நினைச்சிட்டே நீ கலங்கிக்கிட்டு அவங்ககிட்ட பேசலையே, நான் இவ்வளவு அவங்க செஞ்சேனே, இவ்வளவு அவங்க பண்ணுனே, எனக்கு அவங்க போன் பண்ணா போன் எடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி நீங்க என்ன பண்ணாங்க, ஆஹ் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க கூப்பிடுகிற நபர் இருக்கிறாரு. நீங்க கூப்பிடும் பொழுது உடனே அவர் ரொம்ப, ஆமா, நம்ம என்ன சொல்றோம், உடனே போன் எடுத்து போன் பேசுனா நான் பிஸியா இருக்கேன், நான் என்ன பண்ணல, போன் எடுக்க முடியலம்பாங்க. ஆனா வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் இருபத்தி நான்கு மணி எப்ப கூப்பிட்டாலும் அவர் என்ன பண்றாராம், நமக்காக செவி கொடுக்கிற நல்ல தெய்வம். பாருங்க, சொல்ல போற நீதிமான்கள் கூப்பிடும் பொழுது கர்த்தர் கேட்டுன்னு போட்டிருக்கு. அதுவும் பாருங்க, சும்மா வெறுமனையா போல கூப்பிடும் போது கேட்டுன்னு போல கர்த்தர் கேட்டு அவருடைய நாமத்தை சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள்ளே ஓடி சுகமா இருப்பான். உங்களுக்கு சுகத்தை கொடுக்கிற ஆண்டவர், பலனை கொடுக்கிற ஆண்டவர். ஒருவேளை கூப்பிட்டு எனக்கு இந்த ஜெபத்துக்கு பதிலாக நிச்சயமா அந்த பதில் வரும். நம்பிக்கையோடு காத்திருங்க. நம்பிக்கை வைக்கும் பொழுது நாமே நீங்க கூப்பிடும் பொழுது அந்த கூப்பிடுகிற சத்தத்தை, காக்கையும் குஞ்சுகளையும் கூப்பிடுகிற சத்தத்தை கேட்டு ஆகாரத்தை கொடுக்கிற ஆண்டவர், அதை காப்பாற்றுகிற ஆண்டவர். காட்டு புஷ்பங்களை கவனித்து பாருங்கள், அது ஒருக்கும் நொறுக்கும், அது என்ன பண்ணார், தேவன் பிழைப்பட்டு அது அழகா வளருது. அதவே போஷிக்கிறார்னா உங்கள் கூப்பிடுதலுக்கு நிச்சயமா உங்கள் வனாந்திரங்கள் செழிப்பாய் மாறும். உங்கள் சரீரத்துல ஒரு அற்புதம் நடக்கும். உங்க குடும்பத்துல நீங்க மகிழ்ச்சியை பார்ப்பீங்க. உங்க சரீரத்துல ஒரு புதிய பலனை பார்ப்பீங்க. உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மேன்மையை பார்ப்பீங்க. எப்பொழுது நீங்க கூப்பிட வேண்டிய நபர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆமே, சோத்திரம். தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி அந்த பர்திமேயு குருடன் என்ன பண்றான், அவன் கூப்பிடும் பொழுது கர்த்தர் அவனுடைய கண்களை திறக்கிறதை நான் பார்க்க முடிகிறது. அருமையான தேவ வேதத்துல எத்தனையோ பேர் கூப்பிட்டு இருக்காங்க, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள் என்று கூடப்படுகிறது. அருமையான தேவ பிள்ளைகளை, கர்த்தர் உங்களை என்ன பண்ணுவாரு? உங்கள் கூப்பிடுதலுக்கு, உங்கள் சத்தத்துக்கு அவர் செவி கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, முன்னால் சொல்லி பாருங்க, கர்த்தர் என்ன பண்ணாராம்? கேட்டு அவர்கள் எல்லாருடைய உபத்திரங்களுக்கும், அதாவது ஒரு உபத்திரம் ரெண்டு உபத்திரம் சொல்லுவாங்க, பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, பிரச்சனையை ஆஹ் சொல்லுவாங்க சில பேர், கடவுளை நினைச்சா தீர்த்து வைக்க முடியாதுப்பாங்க. கடவுள் நினைச்சா ஆண்டவர் ஏச ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் நினைத்தா நிச்சயமா இந்த நேரத்துல அந்த உபத்திரங்களை விட்டு எல்லா உபத்திரமும் நீங்களாக்கி விடுவார். வேதத்துல இருக்க அந்த வார்த்தையை என்ன பண்ணுங்க, நம்புங்க. சகல உபத்திரங்கள் விலக்கி என்ன பண்ணாராம், அவர் விடுவிக்கிறார். அது எந்த விதமான உபத்திரம், எப்பேற்பட்ட உபத்திரமா இருந்தாலும் சரி, மனிதனாலே கூடாத காரியம் என் தேவனால எல்லாம் கூடும். ஆமென். உங்க கண்களுக்கு ஆச்சரியம் உடத்தக்கதாக அதிசயமான காரியங்களை செய்கிறவர், மரித்தவனை உயிரோடு எழுப்புகிற ஆண்டவர், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், அன்பாக அரவணைக்கிற ஆண்டவர், அன்பிலின் சிகரமாக இருக்கிற ஆண்டவர், நம்மளை பலப்படுத்துகிற ஆண்டவர், உறவுகளை ஸ்திரப்படுத்துகிற ஆண்டவர். அது மாதிரி நம்மளை சொல்ற விடுவிக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக உங்கள் விடுதலை உண்டு. குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யான மெய்யான விடுதலை, மெய்யான விடுதலை என்ன பண்ணுவீங்க? இப்ப குமாரன் என்ன பண்ண, நம்மளை விடுதலையாக்கத்தான் என்ன பண்ணாரு? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். இப்ப விடுவிக்கும்படியாகவே நம்மோடு கூட இருக்கு. அது மாத்திரம் அதே இன்னொரு வசனம் சொல்லுங்க, பதி அதுல ஏழு சொல்லுங்க, பத்தொன்பது சொல்லுது பாருங்க, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமா இருக்கும், கர்த்தர் அவை எல்லாவற்றிலும் நின்று. பாருங்க, ஆண்டவர் அங்கே கூட இருக்காரா, என் கூட இருக்காரா இல்லையா, இந்த ஜெபத்துல இருக்காரா, என் பிள்ளைகளோட இருக்காரா இல்லையா, எனக்கு ஒரு பயமா இருக்கேன் இல்ல. ஆனா சொல்வாரு, எல்லாவற்றிலும் என்ன அவர் கூட இருக்கிற ஆண்டவர். தூரத்துல இருக்கலாம், ஒருவேளை நீங்க பயணம் பண்ணி கொண்டிருக்கலாம், ஒருவேளை வேலை செய்து கொண்டிருக்கலாம், ஒருவேளை நீங்க பிரயாணம் பண்ணி எங்க இருந்தாலும் கர்த்தருடைய பாதுகாப்பு உங்கள் மேல், உங்கள் பிள்ளைகள் மேல், உங்கள் வேலையின் மேலே ஆண்டவருடைய கண்கள் நோக்கமா இருக்கிறது. வசனம் சொல்லுது பாருங்க, அவர் எல்லாவற்றுக்கும் என்ன பண்றாரு? வசனம் அழகா பாருங்க. கர்த்தர் கர்த்தர் அவர் எல்லாவற்றிலும் நின்று உங்க குடும்பத்துல நிக்கிறாரு, உங்க பிள்ளைகள்கிட்ட நிக்கிறாரு. நீங்க பிரச்சனை சந்திச்சு கொண்டிருக்க பிரச்சனை, அந்த பிரச்சனை ஆண்டவர் நிக்கிறாரு. நீ ஆண்டவர் இல்லைன்னு நினைக்கிறாங்க, உங்க கூட தான் இருக்கிறாரு. நிச்சயமா அற்புதம் நடக்க போறார். அவர் அதிசயமானவர். மீகா ஏழு பதினஞ்சு சொல்லுவது, அவர் அதிசயங்களை செய்கிற ஆண்டவர். எகிப்து வரப்பண்ண வியாதி ஒன்று உனக்கு வரப்பண்ணேன்னு சொல்ல ஆண்டவர். ஆமே, உங்க பிரச்சனை நிக்கிறார். சாத்ராக் மேசாக்க அந்த தீச்சல தூக்கும் போடும் பொழுது அவன் காப்பாற்ற, ஆனா அந்த பிரச்சனை நடுவில் அந்த தீச்சுவலையிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அதை கூட இருந்தார், அவர்களை விடுவித்தார். ஏழு மடங்கு அக்கினியை போடுறான், ஆனா ஒருபோதும் சோர்ந்து போகல. நான் ஆராதிக்கிறதை உங்களை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். உங்களை விடுவிப்பார், குடும்பத்தை விடுவிப்பார், உங்கள் பிள்ளைகளை விடுவிப்பார். நீங்க சந்தித்து கொண்ட போராட்டத்தை விடுவித்து உங்களை வாழ வைக்க என் ஆண்டவராக நமது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவரை பிடித்து கொள்ளுங்க, அவர் உங்களோடு இருக்கிறார். எந்த விதமான கலக்கப்படாதீங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நம் கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தம் கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, ஆண்டவரே, உம்முடைய விடுவிக்கிற உம்முடைய கரம் ஆண்டவரே, ஆணிகள் அடிக்கப்பட்ட உம்முடைய ஆணி பாய்ந்த கரத்தை உம்முடைய பிள்ளைகள் மேலே வைத்து எல்லா பிரச்சனையும் நீங்களாக்கி விடுவித்து அற்புதங்களை செய்யும்படியா நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. நன்மையும் கிருபையும் உம்முடைய பிள்ளைகளை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.